வணக்கம், வாழ்க வளமுடன். ஏப்ரல் மாதம் ஒரு குட் ஃப்ரைடே அன்னைக்கு ஒரே நாளில் 3 லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போக வேண்டும். ஒரே நாளில் அந்த பூலோக அமைப்பு பிரகாரம் நேர்கோட்டில் அமைந்துள்ள சிங்கிரிகுடி நரசிம்மர், பூவரசன் குப்பம் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மரை பார்க்கணும் ஒன்று போனேன். ஒரு ஹாப்பி பைக் ரைடிங். அதில் பூவரசங்குப்பம் பற்றி இப்போ பார்க்கலாம். ஏன்னா சிங்கிரிக்குடி பற்றி நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ பூவரசங்குப்பம்ங்கிறது ஏன்னா பல பேருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பூவரசங்குப்பம்னு ஒரு ஊர் இருக்குதாங்கிறது தெரியாது. குறிப்பாக நம்ம பாண்டிச்சேரி மக்களுக்கே அது ஒரு அந்நிய பேராக இருக்குது. ப்ளஸ் எல்லோரும் வழி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. சரி, எப்படி போகிறதுங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ பூவரசங்குப்பம் லட்சுமி நரசிம்மரோட வரலாறு என்னன்னு பார்ப்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது இந்த வரலாறு. இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் கிபி 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை. மேலும் கோயிலின் கட்டுமான பணிகள் நரசிம்மர் பல்லவர் காலத்தில், அதாவது 7ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. கல்வெட்டுகள் கிருஷ்ணதேவராயர் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம பாண்டிச்சேரி கூட வந்துட போனவர். அவர் நிறைய இந்த கோயிலுக்கு மானியங்கள் கொடுத்துருக்கிறாரு, சிறப்புகள் செய்திருக்கிறாரு என்று சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்குது இந்த கோயிலோட வரலாறுல. இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தோம்னா பூவரசங்குப்பம் லட்சுமி நரசிம்ம சுவாமி ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். தமிழ்நாட்டில் உள்ள 8 கோயில்களில் இந்த கோயிலில் இது ஒன்று. எங்கள் இரண்ய கசிபுவை கொன்ற பிறகு நரசிம்மர் தரிசனம் செய்த இடம்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த கோயில் காலை 8 மணிலேருந்து மத்தியானம் 12:30 மணி வரைக்கும் இருக்கும். மாலை 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். இங்கே எப்படி வர்றதுங்கிறது முக்கியமாக. கண்டிப்பாக இங்கே உடை கட்டுப்பாடு இருக்குது. பெண்கள் புடவை, சுடிதார், குர்த்தி போன்ற பாரம்பரிய உடைகளை அணிவதற்கு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆண்கள் வேஷ்டி, சட்டை விரும்பத்தக்கது. கால் இருந்தாலும் சட்டை போடாமல் உள்ளே வர சொல்கிறாங்க. சட்டையை கட்டிட்டு வர சொல்கிறாங்க. மேல் இடுப்புக்கு மேல் திறந்த மேனியாக ஆண்கள் வர வேண்டும். இந்த கோயிலுக்கு எப்படி போகிறதுன்னா, பாண்டிச்சேரிக்காரவங்க நேராக பாண்டிச்சேரியில் இப்போ சூப்பரான ஹைவே இருக்குது. வெளியூர் தாண்டி நம்ம அரியூரில் ஹைவே பிடிச்சி நேராக மதடிப்பட்டு தாண்டினோடனே சிறுவந்தாடு பட்டு புடவெல்லாம் எடுக்கிறதுக்காக லெஃப்டில் ஒரு ரோடு போகும். அங்கே இறங்குங்க. அந்த லெஃப்ட் ரோட்டை பிடிச்சி நேராக போனீங்கன்னா கோயில் வாசலில் போய் நிற்கலாம். ரொம்ப ஈஸி.
அதே போல் மறுபடியும் நீங்கள் பரிக்கலோ இல்லை சிங்கிரிக்குறியோ போகணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா திரும்ப அதே ஹைவேக்கு வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஊர் உள்ள ஜனங்கள் வழி காமிக்கிறாங்க, பக்கத்தில் இப்படி போங்க இப்படி போங்க இப்படி போங்கன்னா ஸ்பீடு பிரேக்கரையே ஏறி ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். அதனால் தவிர்த்துட்டு இந்த மாதிரி NH மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரைட், இந்த கோயில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியணும். இது தட்சிண அகோபிலம் என்றும் அழைக்கப்படுகிறது. அரக்கன் இரண்ய கசிபுவை கொன்ற பிறகு இறைவன் முதல் முறையாக அதே வடிவத்தில் தோன்றி 7 முனிவர்களுக்கு லட்சுமி நரசிம்மராக தரிசனம் அளித்தார். எனவே தட்சிண அகோபிலம் என்று பெயர் பெற்றார். இந்த கோயிலில் மூலவர் கிழக்கு நோக்கி அமிர்தவள்ளி தாயார் தனது மடியில் அமர்ந்தபடி தோன்றுகிறார். இந்த கோயிலின் சிறப்பு அம்சம் லட்சுமியின் தோரணை. லட்சுமி தேவியின் சிலை தெய்வத்தின் ஒரு கண் தனது இறைவனை நோக்கியும் இன்னொரு கண் பக்தர்களை வரவேற்கும் வகையிலும் கட்டப்பட்டுள்ளது. மேலும் சுவாரஸ்யமாக இந்த கோயிலில் லட்சுமியும் நரசிம்மரும் ஒரே உயரத்தில் உள்ளனர். சுவாதி நட்சத்திரம், நவராத்திரி உற்சவம், தை ஊர்வலம் மற்றும் நரசிம்ம ஜெயந்தி உற்சவம் போன்றவை இங்கு விழாக்களாக கொண்டாடப்படுகிறது. அதனால் பாண்டிச்சேரி மக்களுக்கு இது ஒரு பெரிய தூரம் இல்லை, ஒரு முறை சென்று வாருங்கள். என பழம்பெருமை வாய்ந்த கோயில். 3ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டுனா ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பழமையான கோயில். ஒரு முறை சென்று நரசிம்ம பெருமாளை தரிசிப்பது நலம். வாழ்க வளமுடன்.